இவ்வளவு நாள் அது யாருக்கானதாக இருந்துச்சு? இவ்வளவு நாள் அங்கே ஏதாவது பிரச்சனை வந்துச்சா? ஒரு கோயில் இருக்கிற இடத்துல போய் ஒரு இஸ்லாமியர் போய் திடீர்னு தகராறு பண்ணுறாருன்னா அது தப்பு. அல்லது ஒரு பள்ளிவாசல் இருக்கிற இடத்துல போய் இவங்க தகராறு பண்ணாலும் தப்பு. இத்தனை நாள் அந்த பிரச்சனை அங்கே இல்லவே இல்லையே. இரண்டு தரப்பும் சொல்றாங்க, நாங்கள் ஒற்றுமையாக இருக்கோங்க, வெளியூர்லேருந்து வந்து இங்கே அரசியல் பண்ணி இந்த பிரச்சனையை பிரச்சனை ஆக்குறாங்க அரசியல்வாதிகள்ங்கிறாங்க. உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை அதில்? அது பல நூறு ஆண்டுகளாக என்ன இருக்குது? இப்போ திடீர்னு இதை பிரச்சனை ஆக்குறது யார்? அரசியல் ஆக்குவது யார் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அதில் யாருக்கு ஆதாயம் இருக்குது?
நீங்க தான் சொன்னீங்க எவ்வளவு வருஷமா அந்த கோயில் இருக்குன்னு தெரியல.
சார், பல நூறு ஆண்டுகளாக தர்காவும் இருக்குது சார்.
அப்படி ஒரு மலையே அந்த முருகனோடது தாங்கிறாங்க, கந்தர் மலைன்றாங்க, ஸ்ரீ கந்தரின் மலை.
அப்போ கூட பாருங்க, முருகன் இல்லை, என்ன ஆக்கிட்டாங்க? கந்தன் கூட இல்லை, இசு ஸ்கந்தர். நீங்க திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய சாமிக்கு பேர் என்ன சார்? கோயிலுக்கு பேரு அருள்மிகு செந்தில் ஆண்டவர் கோவில்.
ஓகே,
செந்தில் ஆண்டவர், அருள்மிகு செந்தில் ஆண்டவர். இன்னைக்கு என்னவா மாத்துறாங்க? ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி, சுத்த பிராமணியன் அப்படின்னு அர்த்தம், சுத்தமான பிராமணன் அர்த்தம். செந்தில் தமிழ் பெயர். எல்லாம் இங்க சமஸ்கிருதமயமாகிட்டே வருது. ஆடு வெட்டி விட்டான், கோழியை வெட்டி விட்டான். என்ன சார் மனுஷனை வெட்டிக்கிட்டு இருக்கே நீ? குஜராத்ல ஒரு சின்ன குழந்தைய, 3 வயசு குழந்தைய புட்டுங்கி தரையில இருக்கிற கல்லுல அடிச்சு கொன்னிய. அந்த அம்மாவை பிடிச்சிட்டு கழுத்தை பிடிச்சிட்டு அந்த குழந்தை கத்தி கதறிச்ச. அந்த குழந்தைய கொண்டு போட்டு அந்த அம்மா 5 மாச கர்ப்பிணிய கதற கதற கூட்டு பாலியல் வல்லுறவு செஞ்சீங்களே. என்ன சார் இந்த நாட்டு? அவங்களெல்லாம் இந்த மோடி அரசு விடுதலை பண்ணுச்சு. ஏன்டா விடுதலை பண்ணீங்கன்னு கேட்டப்ப தேர் ஆல் பிராமின்ஸ் ஒருத்தர் சொன்னாரே, ஒரு எம்எல்ஏ. இந்துக்களே சந்தோஷமா இருக்கான அந்த நாட்டில் அப்படின்னா இல்ல இல்ல. RSS தலைவர் மோகன் பகவத் சொன்னார் சமீபத்தில், எல்லா பள்ளிவாசல்களிலும் சிவலிங்கத்தை தேடாதீர்கள் சொன்னவர் RSS தலைவர் மோகன் பகவத். அது நாட்டினுடைய ஒற்றுமையை சீர்குலைத்து விடும், போதும் அயோத்தியோட நிறுத்துங்கன்னாரு. நீங்க அயோத்தியில ஆரம்பித்ததை மதுரா மற்ற ஊர்களுக்கு இப்ப எங்க கொண்டு வரீங்க? தமிழ்நாடு வரைக்கும் வர்றீங்கன்னா நீங்க ஏன் இங்க என்ன பண்ணணும்? உங்களுக்கு ஏன் இந்த கலவர திட்டம் எனக்கு புரியவே இல்லை சார். தயவு செய்து விட்டுருங்க தமிழ்நாட்டை பிளீஸ். உங்க யார் திட்டமிடுறாங்கன்னா, யாரெல்லாம் இன்னைக்கு இந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறாங்களோ அவங்க திட்டமிடுறாங்க.
யாரு சார் திட்டம் பண்றா? என்ன கலவரம்? உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நம்மோடு இருக்கக்கூடியவர் மூத்த பத்திரிகையாளர் Tamil Kelvi Senthilvel. வணக்கம் சார்.
வணக்கம்.
thiruparankundram மலை யாருக்கானது அப்படிங்கிறதுல ஒரு பிரச்சனை ஒன்று போயிட்டுருக்கு. இன்னைக்கு ஒரு ஊர்வலம் நடத்தியிருக்காங்க. சில நாட்களாகவே இந்த பிரச்சனை போயிட்டுருக்கு. இது குறித்து உங்களுடைய பார்வை?
மக்களுக்கானதுங்க, எல்லா மக்களுக்கும் ஆனது. அதில் என்ன குழப்பம், என்ன சந்தேகம்? இவ்வளவு நாள் அது யாருக்கானதாக இருந்துச்சு? இவ்வளவு நாள் அங்கே ஏதாவது பிரச்சனை வந்துச்சா? இத்தனை ஆண்டுகளாக அது இருக்குல்ல. இப்போ திடீர்னு அங்கே போய் ஒரு கோவிலில் போய் ஒரு இஸ்லாமியர் தகராறு பண்ணுறாருன்னு வைங்க. ஒரு கோயில் இருக்கிற இடத்துல போய் ஒரு இஸ்லாமியர் போய் திடீர்னு தகராறு பண்ணுறாருன்னா அது தப்பு. அல்லது ஒரு பள்ளிவாசல் இருக்கிற இடத்துல போய் இவங்க தகராறு பண்ணாலும் தப்பு. இத்தனை நாள் அந்த பிரச்சனை அங்கே இல்லவே இல்லையே. இன்றைக்கு புதிய தலைமுறை தொலைக்காட்சி அங்கே இருக்கக்கூடிய மக்களிடம் நேர்காணல் எடுத்து போட்டுச்சு. ரெண்டு தரப்பு மக்களும், இந்துக்களும் பேசினார்கள், இஸ்லாமியர்களும் பேசினார்கள். இரண்டு தரப்பும் சொல்கிறாங்க, நாங்கள் ஒற்றுமையாக இருக்கோங்க, வெளியூர்லேருந்து வந்து இங்கே அரசியல் பண்ணி இந்த பிரச்சனையை பிரச்சனை ஆக்குறாங்க அரசியல்வாதிகள்ங்கிறாங்க. உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை அதில்? அது பல நூறு ஆண்டுகளாக என்ன இருக்குது? கோயில் எப்போ வந்துச்சு தெரியாது, அதுவும் நீண்ட வரலாறு உடையது. தர்காவும் அதே மாதிரி பல நூறு ஆண்டுகளாக அங்கே இருக்குது. அப்போ இரண்டு பக்கமும் நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. படியேறி இவங்க இந்த பக்கம் போகிறாங்க, அவங்க இந்த பக்கம் போகிறாங்க. இப்போ திடீர்னு இதை பிரச்சனை ஆக்குறது யார், அரசியல் ஆக்குவது யார் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அதில் யாருக்கு ஆதாயம் இருக்குது? இப்போ இதுதான் பேசப்பட வேண்டிய பிரச்சனையா அப்படிங்கிறது தான். இதுதான் இப்போ வந்து இப்போ ஹிந்துக்களுக்காக அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க இல்லையா? ஹிந்து பிள்ளைகளுடைய கல்வி பறிபோகிறதே, அதை பற்றி எப்போ பேச போறீங்க?
எங்க சார் பறி போகுது?
யூஜிசி, புதிய கல்விக் கொள்கை, நீட்டு. இப்போ நீட்டில் இறந்து போன பிள்ளைங்க, சூசைட் பண்ணி இறந்து போன பிள்ளைங்களாம் ஹிந்து பிள்ளைங்க இல்லையா? பெட்ரோல் டீசல் விலை உயர்வால் ஹிந்துக்கள் பாதிக்கப்படலையா?
அது எல்லாருக்குமானது ஒரு பொது பிரச்சனை
ரைட் சார். அப்போ அதெல்லாம் நீங்கள் அதுதானே நாட்டுடைய பிரதான. இன்னைக்கு பணவீக்கம் இன்னைக்கு எவ்வளோ உச்சத்தில் இருக்குது. இப்போ பொருளாதாரம் இன்னைக்கு நீங்கள் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் தாக்கல் பண்ணி இந்த ஒரு வாரத்தில், ஒரே வாரத்தில் நியர்லி 2700 ரூபா ஏறிடுச்சு. எது? தங்கம் 2700 ரூபா. சாமானிய மக்கள் என்ன செய்ய போகிறாங்க? நீங்கள் அந்த அதை கன்சிடராக பண்ணியிருப்பீங்களா நீங்கள்? ஸோ விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், 30 பேர் கும்பமேளாவில் இறந்து போனார்கள். யோகி ஆதித்யநாத் பொறுப்பேற்றாரா? நரேந்திர தாமோதரதாஸ் பொறுப்பேற்றுக் கொண்டாரா? அவர்கள் ஹிந்துக்கள் இல்லையா? அந்த ஹிந்துக்களுக்கா நீங்கள் கொஞ்சம் தயவு செய்து விருப்ப வெறுப்பு இல்லாமல் பேசணும் தேவேந்திரன். கலாட்டா நேயர்களுக்காகவும் நான் கேட்குறேன். ஒருவேளை இந்த நிகழ்வு, இந்த கொடூரம், 30 ஹிந்துக்கள் தமிழ்நாட்டிலோ அல்லது கேரளாவிலோ நடைபெற்ற ஏதேனும் ஒரு கோவில் திருவிழாவில் இறந்திருந்தார்கள் என்றால் நெரிசலில் சிக்கி எவ்வளோ பெரிய கலவரம் வெடிச்சிருக்குன்னு தெரியுமா? இந்த பாஜக, இந்த ஹிந்துத்துவ அமைப்புகள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஏ திராவிட மாடல் அரசே, ஏ திமுக அரசே, ஏ ஹிந்து விரோத அரசே, ஏ கம்யூனிஸ்ட் அரசே, ஏ ஹிந்து விரோத கம்யூனிஸ்டே, ஏ ஹிந்து விரோத திமுகவின்னு ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆரம்பிச்சு ஒரு நெரிசலில் சிக்கி இறந்ததை திட்டமிட்டு ஹிந்துக்களின் படுகொலையான்னு ஆரம்பிச்சிருப்பீங்களே. இன்னைக்கு 31 பேர் இறந்துருக்காங்க, ஒருத்தன் வாய் பேசலையே
இல்லை. அங்கே எத்தனை கோடி பேர் சார், எவ்வளோ கோடி பேர் வந்துரு.
சார். இங்க 15 லட்சம் பேர் கூட்டினாங்கன்னு யார் தான் சொன்னா?
அதான் சார், அந்த 15 லட்சம் பேர்த்துக்குள்ள
15 லட்சம் பேர்ல வயதானவர்கள், இணை நோய் உள்ளவர்கள், கடும் வெயில் அன்னைக்கு அவர்கள் மூச்சு திணறலில் இறந்து போனார்கள். அதற்கும் இந்த அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்று நான் ஏற்கனவே தெளிவாக பேசியிருக்கேன். எனக்கு மாற்று கருத்து இல்லை.
ரைட். ஆனா அங்க கோடிக்கணக்கான 20 கோடின்றாங்க, 30 கோடின்றாங்க, 15 கோடின்றாங்க.
ஆனால் ஸோ அப்போ செத்தா பரவாயில்லையா 30 பேர் அப்படி இல்லை சார்.
இல்லை சார், அது ஒரு கவர்மெண்ட் என்ன பண்ணணும்னு ஆகுது இல்லை
நான் என்ன கேட்குறேன்னா, இதே விஷயத்தை தான் நீங்கள் மற்ற மாநிலத்துக்கு எப்படி பார்ப்பீங்கன்னு மட்டும் சொல்லுங்க. இதே விஷயத்தை நீங்கள் மற்ற மாநிலங்களுக்கு எப்படி பார்ப்பீங்க?
சார், அவ்வளோ க்ரௌட் வரும்.
யாரோ இயல்பா யாரோ ஒருத்தர் இறந்தா கூட ஹிந்துக்களுக்கு பாதிப்பு இல்லையா நீங்கள் பேசியிருக்கிறீங்களா இல்லையா?
இதெல்லாம் பேசி நம்ம டைவர்ட் ஆகிறோமோ, டைவர்ட் பண்றாங்கன்ற ஒரு வாதம் வைக்கிறாங்க.
நான் இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன் சார்.
thiruparankundram யாருக்கானது? அது இந்துவா இல்ல இஸ்லாமியர்களுக்கானதா?
அந்த அந்த தயவுசெய்து நீங்கள் அந்த வார்த்தையை கேட்காதீங்க. அந்த வார்த்தை இல்லை, அது அபத்தமான கேள்வி, அது அபத்தமான கேள்விங்கிறேன் சார்.
அப்படி கேள்வி எழுப்புறாங்க. இன்னைக்கு போராட்டம் அப்படிதான் நடத்துறாங்க.
மலை, நான் என்ன கேட்குறேன், ஒரு ஊரில் ஒரு ஊர் இருக்குது சார். ஒரு ஊரில் பள்ளிவாசல் இருக்குது, கொஞ்சம் தள்ளி என்ன இருக்குது? கோயிலும் இருக்குது.
இந்த கோயில் இருக்கிற இந்த நிலப்பரப்பில் என்ன இருக்கக்கூடாது அப்படி சொல்லுவீங்களா? இந்த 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 இத்தனை இந்த ஊர் வந்து எங்களுக்கு தாங்க சொந்தம், இந்த நிலப்பரப்பு எங்களுக்கு தாங்க சொந்தம், இந்த நிலப்பரப்பில் கோயில் பக்கத்தில் என்ன இருக்கக்கூடாது, மசூதி இருக்கக்கூடாது. நீங்கள் இப்படிலாம் ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வைங்க.
நம்பிக்கை சார்.
இல்லை சார், கரெக்ட்
2000 3000 எத்தனை நீங்கள் தான் சொன்னீங்க எவ்வளோ வருஷமா அங்கே கோயில் இருக்குன்னு தெரியல.
சார்.
அப்படி ஒரு
பல நூறு ஆண்டுகளாக தர்காவும் இருக்குது சார். நீங்கள் சார், ஓ சரி, யாருடைய நம்பிக்கை சார்?
சார் அதுதான், அதுவே முரண்படுறாங்க. ஏன் அங்கே வந்துச்சுன்றதே கேள்வி எழுப்புறாங்க மக்களுடைய.
இஸ்லாமியர்களுக்கு நம்பிக்கை கிடையாதா சார்?
இல்லை ரைட் சார். இல்லை அறுபடை வீடுன்னு நம்ம எதை சொல்கிறோம், எதெல்லாம் சொல்கிறோம்?
அப்படின்னா ஒரு முடிவுக்கு வந்துடும். இல்லை அப்படி இல்லை சார், அப்படி ஒரு கரெக்ட் சார்,
அறுபடை வீடுகளில் எவ்வளோ முக்கியமான ஒரு thiruparankundram அந்த
கரெக்ட் சார். யாருமே thiruparankundram த்தில் நீங்கள் முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. thiruparankundram அறுபடை வீடுகளில் முருகன் கோயில் இருப்பது மலை அடிவாரத்தில், மேலே இல்லை, மலையில் இல்லை.
அடிவாரத்தில் தான் சார்.
முதல்ல நீங்கள் புதுசாக ஒரு இன்னொரு கான்ட்ரவர்சியை தயவுசெய்து கிரியேட் ஆகக்கூடாது.
இல்லை இல்லை நான் இல்லை அந்த மலையே அந்த முருகனோடது தாங்கிறாங்க.
நீங்கள் கிரியேட் பண்ணுறீங்கன்னு நான் சொல்ல, மக்களுக்கு கிரியேட் ஆகக்கூடாது.
கந்தர் மலைன்றாங்க, ஸ்ரீ கந்தரின் மலை.
அதுதான் சார். இது எல்லாமே இப்போ பாருங்கள். இப்போ நம்மளே எதை பற்றி பேசியிருக்கணும், எதை பற்றி பேசியிருக்கணும்? இன்னைக்கு பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு ஒத்த ரூபாய் நிதி ஒதுக்கலை ஒன்றிய அரசு. இதை பற்றி பேசியிருக்கணும். இப்போ நம்ம எதை பற்றி பேசுகிறோம்? அப்போ கூட பாருங்க, முருகன் இல்லை, என்ன ஆக்கிட்டாங்க? கந்தன் கூட இல்லை, இசு ஸ்கந்தர். நீங்கள் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய சாமிக்கு பேர் என்ன சார்? கோயிலுக்கு பேர் அருள்மிகு செந்திலாண்டவர் கோவில்.
ஓகே.
அதான் அந்த பேர் தான் எனக்கு.
ஓ,
திருச்செந்தூரில் காது குத்தி மொட்டை போட்டு எனக்கு பேர் வைத்தார்கள். என் ரெண்டு பிள்ளைங்களுக்கும் அங்கே தான் மொட்டை போட்டு காது குத்தணும். ரைட். செந்தில் ஆண்டவர், அருள்மிகு செந்தில் ஆண்டவர். இன்னைக்கு என்னவா மாத்துறாங்க? ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி, சுத்த பிராமணியன் அப்படின்னு அர்த்தம். சுத்தமான பிராமணன் அர்த்தம். சுப்பிராமணன், சுத்தமான பிராமணன். செந்தில் தமிழ் பெயர். எல்லாம் இங்கே சமஸ்கிருதமயமாகிட்டே வருது. நீங்கள் ஹிந்து மதத்துக்குள்ளேயே இவர்கள் செய்யக்கூடிய ஒரு போக்கு இருக்குல்ல, மேட்டிமைத்தனம் இருக்குல்ல, எவ்வளோ சிக்கலை கொடுக்குது. நான் என்ன சொல்கிறேன், இந்த நாட்டில் காலங்காலமாக ஹிந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லோரும் ஒன்று மண்ணா தாய் பிள்ளையாக பழகிட்டு வர்றோம். நான் ஏன் இவ்வளோ நிதானமாக பேசுகிறேன்னா, ஒரு வார்த்தை கூட என்னுடைய வார்த்தை இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடியதாக இருக்க வேண்டுமே தவிர பதட்டத்தை ஏற்படுத்தி விடக்கூடாதுங்கிற கான்சியஸில் நான் பேசுகிறேன். சபரிமலை ஐயப்பன் கோயில், ஐயப்பன் கோயிலுக்கு பக்கத்திலே யாருக்கு சன்னதி? நீங்கள் ஐயப்பன் கோயிலுக்கு போயிருக்க வாய்ப்பு இல்லை. நான் போயிருக்கேன்.
18ஆம் படி கருப்பு.
வாபர் சன்னதி இருக்கு, நான் போயிருக்கிறேன் ஐயப்பன் கோயிலுக்கு.
ஓகே. ம்.
வாபர் சன்னதியும் ஐயப்பனும், அங்கே வாபரும் ஐயப்பனும் யாரு? நண்பர்கள். நீங்கள் ஐயப்பனுடைய வரலாற்றை படிக்கின்ற பொழுது தெரியும், ஐயப்பனுக்கு நெருங்கிய நண்பன் யாருன்னு கேட்டீங்கன்னா வாபர். அதனாலதான் வாபர் சாமியை கும்பிட்றான். அப்போ ஐயப்பனுக்கு மாலை போட்டு போகிற ஐயப்ப சாமி பக்தர்கள், சாமிமார்கள் ஐயப்பனையும் கும்பிட்றான், வாபரையும் கும்பிட்றோம்.
அங்கேயும் தர்கா இருக்கு.
அங்கேயும் இருக்கு வாபருக்கு சார். சாமிமார்கள் வாபரையும் கும்பிடுறாங்க. நீங்கள் சமீபத்தில் நடந்த நிகழ்வு, மரியாதைக்குரிய ஐயா நடிகர் ராஜ்கிரண் அவர்கள் வீட்டுக்கு நாங்கள் ஒரு திருமண பத்திரிகை வைப்பதற்காக நண்பர் வீட்டுக்கு உள்ள ஒரு திருமணம், அவர் ராஜகிரனுக்கு திருமண பத்திரிகை வைக்கணுங்கிறதுக்காக அங்கே போயிருந்தோம். அவர் வீட்டுக்கு போயிட்டு நாங்கள் வெளியில் வர்றோம். வெளியில் வரும்போது லாஹி லாஹா இல்லல்லா அப்படின்னு ஒரு இஸ்லாமிய பாடல் ஒலிக்கிறது. வெளியில் தூரத்தில் ஒலிபெருக்கில் ஒலிக்குது. நண்பர் கேட்குறாரு, ஏங்க இந்த பாட்டு ஏதோ ஓடுது, எதுவும் இங்கே எதுவும் பள்ளிவாசல் இருக்கா, தர்கா இருக்கான்னு என்கிட்ட கேட்குறாரு. நான் சொன்னேன், இல்லைங்க அது ஐயப்பன் கோயில் பஜனைங்க, சாமிமார்கள் பஜனைன்னு. இப்போ மாறி என்னங்க சொல்கிறீங்கன்னு அவருக்கு ஷாக் ஆகிடுச்சு. நீங்கள் வெயிட் பண்ணுங்க, அடுத்தது பாருங்க ஐயப்ப சாமி பாட்டு வரும் பாருங்க. என்ன சார், பிள்ளையார் பாட்டில் ஆரம்பித்து முருகருக்கு போய் அவங்க வந்து ஐயப்பனுக்கு பாடி, வாபருக்கு பாடி, கடைசி தான் 18ஆம் படி கருப்புக்கு பாட்டு பாடி நிறைவு செய்வாங்க. நீங்கள் சபரிமலை பக்தர்கள் மாலை அணிகின்ற பொழுது லாகி லாகா இல்லல்லான்னு என்ன செய்கிறாங்க பாடுற ஒரு நல்லிணக்கம் மிகுந்த நாடு சார் இது. நீங்கள் ஏன் இங்கே என்ன பண்ணணும், உங்களுக்கு ஏன் இந்த கலவர திட்டம் எனக்கு புரியவே இல்லை சார். தயவுசெய்து விட்டுருங்க தமிழ்நாட்டை ப்ளீஸ். உங்க யார் திட்டமிடுறாங்கன்னா, யாரெல்லாம் இன்னைக்கு இந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறாங்களோ அவங்க திட்டமிடுறாங்க.
யாரு சார் திட்டமிடுறா? என்ன கலவரம்? என்ன சார் அவங்க சொல்றது? ஏன் உரிமைக்காக நம்ம இல்லைன்னா இந்துக்கள் அபகரிக்கப்படுறாங்க, இந்து கோவில்கள் அபகரிக்கப்படுதுன்னு தானே சொல்றாங்க.
இல்லை சார், இல்லை சார், எல்லாருக்கும் சார் ஒரு நீங்கள் இன்னமும் பல கோவில்கள் ஒரு நேரம் விளக்கு போட முடியாமல் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிராமங்களில் இருக்கக்கூடிய கோயில்கள் இருக்கு.
நிறைய இருக்கு.
அதுக்கெல்லாம் இவங்களை போய் செலவு பண்ண சொல்லுங்க, மாட்டாங்க. இன்னும் பல பிள்ளை எத்தனை சார், நான் ஒன்று கேட்குறேன், அனைத்து சாதியினரும் அர்ச்சகரும் தமிழ்நாடு அரசு ஒரு சட்டம் கொண்டு வந்துச்சுல்ல, ரைட்? அதுல பயிற்சி பெற்றவன் ஹிந்துவா இல்லையா சார்?
இந்துக்கள் தானே,
அவனை கோயிலுக்குள்ள விட மாட்டேன்னு சொல்றது யார் சார்?
ஆகம விதி இல்லை
சார் அதை கண்டிச்சு நீங்க எத்தனை பேர் சார் போராடினீங்க? அவன் ஹிந்து இல்லையா? ஆகமத்தில் அப்படி எங்க சார் எழுதி வச்சிருக்கு? எந்த ஆகமத்தில் சார்? ஆகம அறிஞர் சத்தியவேல் முருகனால் சேலஞ்ச் பண்ணிட்டார் சார். எந்த ஆகமத்தில் அப்படி எழுதி வச்சிருக்குது? தேவேந்திரனும் செந்தில்வேலும் நினைச்சாலும் கோயிலுக்குள்ள போய் பூஜை பண்ணக்கூடாது, கடவுள் அப்படி சொல்லுவாரா சார்?
இல்ல, அதுக்குன்னு கோயில் இருக்கு.
சார் அது என்ன sir discrimination sir?
ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொருத்தர் இருக்காங்க.
Oh okay okay, இது பழைய மாதிரிலாம் இருக்கு. நீங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு அந்த ஹோட்டல், நீங்கள்லாம் சாப்பிட்றது உட்கார்றதுக்கு அந்த இடம், நீங்கள்லாம் போறதுக்கு அந்த இடம், இந்த மாதிரிலாம் இருக்கு.
காலங்கள் பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்த விஷயம் இல்லை சார்.
சாமிக்குள்ளேயே டிஸ்கிரிமினேஷனா சார்? அப்படியே விட்டுருவோம். புருஷன் சேத்தானா எல்லாரும் பொண்டாட்டியும் தூக்கி செதியில ஏற்றுங்க, செதையில ப்ராக்டிஸ் தானே. யார் தயாரா எல்லாரும்? வீட்டில் கணவன் செத்து போயிட்டான்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யார் வீட்டிலெல்லாம் இந்த ப்ராக்டிஸை நம்புகிறீர்களோ, வெள்ளச்சேலை கட்டி உங்கள் அக்கா தங்கைகளையோ உங்கள் தாயாரையோ உங்கள் பாட்டியோ திருப்பி அது மாதிரி மூலையில் உட்காத்தி வைக்க தயாரா? காலங்காலமாக ப்ராக்டிஸ் தானே. எல்லாம் மாறுறீங்க உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி. பார்ப்பனர்கள் விமானம் ஏறி வெளிநாட்டுக்கே போகக்கூடாது சாஸ்திரம், போகாமல் இருக்கிறீங்களா யாராவது? என்ன சார் சாஸ்திரத்தை உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி எல்லா சாஸ்திரமும் மாறுகிறது இல்லை சார். எது சார் சாஸ்திரம், எது சார் நம்பிக்கை? மனுஷன் சந்தோஷமா இருக்கணும் சார், மனிதன் நிம்மதியாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும், சண்டை போடாமல் இருக்கணும். கடவுள் அதானே சார் விரும்புவாரு
அதுக்கு இந்துக்களின் அடையாளங்கள், இந்து கோவில்கள் தான் உங்களுக்கு கிடைச்சதா?
சார். எது இந்து திருப்பி திருப்பி தேவேந்திரன் நீங்க தயவுசெய்து நீங்க அந்த வார்த்தையை பயன்படுத்தாங்க.
மலை மேலேயும் ஒரு இந்து கோயில் இருக்கு.
நீங்க தயவுசெய்து இல்ல நீங்க சொல்றது இல்ல தேவேந்திரன் நீங்க சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு?
அப்படி கேள்வி எழுப்புறாங்க.
ஹிந்து கோயிலுக்குள்ள போய் ஏதோ தர்க்கா வச்ச மாதிரியே பேசிட்டீங்க. அந்த பிரச்சனை முதல்ல தயவுசெய்து புரிஞ்சுங்க.
இல்ல சார், அவங்க பேசுறது அந்த மலையே முருகனுக்கானதுன்றாங்க.
இல்ல இல்ல அது தப்பு, அது தப்பு, அப்படி கிடையாது. இல்ல ஒரு நிமிஷம், இன்னும் கொஞ்ச நாள் இந்த ஊரேம்மா சார் சொல்லிட்டான் சார், அந்த நாடே ஹிந்து நாடு, நீ வெளியில போங்கிறான் அங்க இருக்கிற இஸ்லாமியனை போய் அனுப்பிடுவோமா? என்ன பிரச்சனை உங்களுக்கு?
அந்த ஊர்ல இருக்கவன் எவனா சொன்னானா? என்னன்னு கேட்குறேன், எனக்கு புரியவே இல்லை. என்ன பிரச்சனை உங்களுக்கு அங்க? அந்த தர்கா அங்க இருக்குது, அதனால நாட்டில் மழை பெய்யல, அல்லது நாட்டில் வந்து ஹிந்து பிள்ளைங்கள்லாம் வந்து இப்போ சார் திருப்பி திருப்பி சொல்றேன், நீட்டை கொண்டு வந்து எங்க ஹிந்து பிள்ளைங்க தானே சார் செத்து போச்சு, அதை பத்தி பேசுங்கடானா ஒருத்தன் பேச மாட்டேங்கிறீங்களா சார்?
ஆடு கோழி எல்லாம் பலியிடுறாங்க.
திருப்பி பாருங்க, நீங்க ஆட்டுக்கு போறீங்க, ஆட்டுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை எங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்களே. நீட்டுனால எங்க வீட்டு பிள்ளைங்க செத்துச்சா இல்லையா சார்? அது ஹிந்து பிள்ளைங்களா இல்லையா சார்? அதை பத்தி எப்ப கவலைப்பட போறீங்க? அதை பத்தி பேசுறதுக்கே யாரும் தயாரா இல்ல. ஆடு வெட்டி விட்டான், கோழியை வெட்டி விட்டான், என்ன சார் மனுஷனை வெட்டிக்கிட்டு இருக்கே நீ? குஜராத்தில் ஒரு சின்ன குழந்தைய, 3 வயசு குழந்தைய புட்டுங்கி தரையில இருக்கிற கல்லுல அடிச்சு கொன்னிய, அந்த அம்மாவை பிடிச்சிட்டு கழுத்தை பிடிச்சிட்டு அந்த குழந்தை கத்தி கதறிச்ச, அந்த குழந்தைய கொண்டு போட்டு அந்த அம்மா 5 மாச கர்ப்பிணிய கதற கதற கூட்டு பாலியல் வல்லுறவு செஞ்சீங்களே, என்ன சார் இந்த நாட்டில்? அவங்களெல்லாம் இந்த மோடி அரசு விடுதலை பண்ணுச்சு. ஏன்டா விடுதலை பண்ணீங்கன்னு கேட்டப்ப there all Brahmins ஒருத்தர் சொன்னாரே, ஒரு எம்எல்ஏ. என்ன சார் இந்த நாட்டில் பசுமாட்டுக்கு இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை இந்த நாட்டில் வாழக்கூடிய மனுஷனுக்கு இல்லைன்னா என்ன சார் நடக்குது? என்ன நடக்குது? நான் திருப்பி திருப்பி கேட்கிறேன், சமூக நல்லிணக்கத்தை பண்ணுவோம். நீங்க கலவரத்தை ஏற்படுத்துவது எளிது, ரொம்ப ஈஸியா நீங்க சண்டையை மூட்டி விட்டுறலாம். திருப்பி தணிக்கிறது கஷ்டங்க. மண்டைக்காடு கலவரத்தம் எவ்வளவு நாள் ஆச்சு திருப்பி நிலைமை சீராக. நான் தென் மாவட்டத்தை சேர்ந்தவன். ஒரு காலத்தில் அங்கே வந்து எப்போ ஜாதி மோதல் நடக்கும்னே தெரியாது. திடீர்னு ஜாதி மோதல் வரும், பஸ் அடிப்பான், பஸ் எரியும், வெளியில போன புருஷன் வீட்டுக்கு வருவானா, ஸ்கூலுக்கு போன பிள்ளைங்க வீட்டுக்கு வருமானு தெரியாம பெற்றோர்கள் பதறி துடிப்பாங்க. அதெல்லாம் சரி பண்றதுக்கு எத்தனை ஆண்டு காலம் போராடி இருக்கோம் தெரியுமா? மண்டைக்காடு கலவரத்தை திருப்பி நிலைமை சரி சார். கோயம்புத்தூர் எவ்வளவு நாள் கழிச்சு இயல்பு நிலையை கொண்டு எத்தனை இப்பவும் ஏதாவது சின்ன வண்ண ஒரு பதட்டம் ஆகுது, ஐயோ அப்படின்னு. ஒரு விஷயத்தை ஏற்படுத்துறது எளிது, அதை தணிக்கிறது கஷ்டம். வேண்டாம். நான் என்ன சொல்றேன், அரசியல்வாதிகள் எல்லாரும் இதுல இருந்து வெளியில வாங்க, எல்லாம் வெளியில வா, வேண்டாம் உனக்கு அங்க என்ன வேலை, வெளியில வா. இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஆதீனங்கள், மத நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய ஆதீனங்கள், குன்றக்குடி அடிகளார் போய் தான் நிப்பாட்டினாரு. எதை? மண்டைக்காடு கலவரத்தை. முழுக்க புலால் உணவை தன் வாழ்நாளில் தொட்டு கூட பார்க்காத ஒரு சைவ ஆதீன மடாதிபதி தன் கைகளில் மீன்களை ஏந்தி ஏலம் விட்டார், நம்பிக்கை ஏற்படுத்துவதற்கு. அந்த மாதிரி மத நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய ஆதீனங்கள், மடாதிபதிகள், ஆன்மீக பெரியவர்கள், அந்த பக்கம் ஆலிம்கள், மார்க்க அறிஞர்கள், இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள், முன்னாள் நீதிபதிகள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள், மூத்த ஊடகவியலாளர்கள், அந்த உள்ளூரில் இருக்கக்கூடிய, உள்ளூரில் இருக்கக்கூடிய மட்டும், வெளியில இருக்காங்களாம் வெளில ஓடிடு அரசியல் பண்றதுக்கு, உள்ளூரில் இருக்கக்கூடிய வியாபார பெருங்குடி மக்கள், வியாபார சங்க நிர்வாகிகள், இந்த மாதிரி எல்லாரையும் சேர்த்து கூட்டி பேசி ஒரு மத நல்லிணக்க குழுவை போடுங்க. அவங்க கிட்ட கேளுங்க என்ன சொல்றாங்கன்னு. அப்படி ஒரு குழுவை அமைத்து, ஒரு மத நல்லிணக்க குழுவை அமைத்து தீர்வு காணுங்க பிரச்சனைக்கு. அதை விட்டுட்டு இது வந்து சும்மா ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? ஓராண்ட தேர்தல், இப்போ இந்த பிரச்சனை கையில் எடுக்கிறாங்க. போன தேர்தல் அப்ப என்ன பிரச்சனை கையில் எடுத்தாங்க ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
வேல் யாத்திரை, எல்முருகன் வேல் யாத்திரை போனார். ஒரு யூடியூப்ல கந்த சஷ்டி கவசத்தை பற்றி ஒரு வீடியோ போட்டாங்க. அந்த வீடியோவில் எனக்கு ஒரு விழுக்காடு கூட உடன்பாடு கிடையாது. நான் திருப்பி சொல்றேன், என் கருத்தை சொல்றேன். அந்த கந்த சஷ்டி கவசத்தை பற்றி அந்த யூடியூபில் பேசிய கருத்துக்களை நான் முற்றிலும் முரண்படுகிறேன். ஒரு விழுக்காடு கூட எனக்கு அதில் சம்மந்தம் இல்லை. ஆனால் நீங்கள் அந்த யூடியூப்பை கண்டிங்க, ஏதாவது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? மொத்த வீடியோக்களையும் அழிச்சிங்க, கைது பண்ணீங்க. அன்னைக்கு இருந்த எடப்பாடி பழனிசாமி அரசு. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த பிரச்சனை காரணம் திமுக. நீங்க திமுக அந்த யூடியூபுக்கு என்ன சம்பந்தம்? திமுக சார் ஆளுங்கட்சி அதிமுக. நீங்க யாரை எதிர்த்து பேரணி போனீங்க? அப்ப நீங்க இங்க என்னெல்லாம் பண்றீங்கன்னு உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா தேவேந்திரன்? ஒரு மாணவி தஞ்சாவூர் பக்கத்துல தன்னைத்தானே மாய்த்துக் கொள்கிறாள். அவ சாகலை, அவ காப்பாற்றப்படணும்னு எல்லாரும் துடிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஒருத்தன் போய் அந்த சாக கிடக்கிற பிள்ளைகிட்ட வீடியோ ரெக்கார்ட் பண்றான். உண்மையை சொல்லு, என்ன சொன்னாங்க? உன்னை மதம் மாற்ற முயற்சி பண்ணாங்களா? அதனால தானே உன்னை புட்டு வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களா? இப்படிலாம் கேட்குறான். அதில் ஒரு போர்ஷனை மட்டும் கட் பண்ணி வைரலாக்குனாங்க. மதமாற்ற முயற்சி, அந்த கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் மதமாற்ற முயற்சி, எனவே அந்த அந்த குழந்தை வந்து அந்த மாணவி வந்து தற்கொலைக்கு முயன்று விட்டால்னு சொன்னாங்க. ஆனால் அதன் பிறகு அதனுடைய முழு வீடியோ வந்தபோது அந்த குழந்தை சொல்லுது, அப்படிலாம் எதுவும் நடக்கலை, அது ஃபேமிலி பிரச்சனை, அவங்க சித்திக்கும் அந்த குழந்தைக்கும் பிரச்சனை
மைக்கேல் பட்டி விவகாரத்தை சொல்கிறேங்க.
இல்லை. நீங்க எப்படி மடைமாற்ற முயற்சி பண்ணீங்க? இதே அண்ணாமலை இன்னைக்கு பேசுற இதே கூட்டம், ஹெச் ராஜா கூட்டம், வள்ளுவர் கூட்டத்தில் ஆர்ப்பாட்டம், போராட்டம், உண்ணாவிரதம் என்னெல்லாம் பண்ணீங்க? அப்புறம் முழு வீடியோ வந்த உடனே எல்லாம் துண்டக்கான துணியை காணும் தெரிச்சு ஓடிட்டீங்க. மாட்டிக்கிட்டோம்டா. ஒரு குறைஞ்சபட்சம் வருத்தம் தெரிவிச்சிருப்பியா? நீ மன்னிப்பு கேட்டிருப்பியா? நான் தவறான தகவலை வச்சு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லைல்ல. நீ ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவ. அதுக்கு ஒரு குழு வந்துச்சு கர்நாடகாலேருந்து, என் நினைவு சரியா இருந்தால் விஜயசாந்தி உள்ளிட்டவர்களெல்லாம் அழைச்சிட்டு வந்து மைக்கேல்பட்டி ஊர் மக்கள் மொத்த பேரும் போய் என்ன கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க தெரியுமா கலெக்டர் ஆஃபீஸில்? நாங்கள் இந்த ஊரில் பல ஆண்டுகளாக ஒன்று மண்ணா வாழ்ந்துட்டு வர்றோம். எங்கள் ஊருக்கு வெளியூரிலிருந்து வரக்கூடிய அரசியல்வாதிகள் எங்கள் ஊரில் மத பிரச்சனை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள். நாங்கள் ஒற்றுமையாக வாழ்கிறோம். இந்த பள்ளியில் படித்த எல்லாரும் தான் நாங்கள், எங்கள் பிள்ளைங்க, எங்கள் பேரம்பேத்தி வரைக்கும் இந்த ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்குது. எங்களை யாரும் மதம் மாற்ற என்னைக்கு முயற்சி செஞ்சாங்கன்னா நான் எல்லாருமே மதம் மாறி இருப்போம். அப்படிலாம் எதுவும் நடக்கலை. வெளியூரிலிருந்து வரக்கூடிய அரசியல்வாதிகளை எங்கள் ஊருக்குள் விடாதீர்கள் என்று சொல்லி போய் மனு கொடுத்தாங்க. ஒரு இராணுவ வீரரின் மனைவிக்கு கொடுமைன்னு சொல்லி பாஜக பிரச்சனையை பண்ணுச்சு. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ராணுவ வீரரின் மனைவிக்கே பாதுகாப்பு இல்லை. கடைசி அந்த ராணுவ வீரரோட ஆடியோ வந்துச்சு. அவன் பேசுறான் அங்கே உட்காந்துட்டு, நான் பிளான் பண்ணி பக்கா பிளான் பண்ணியிருக்கேன், செமையாக வேற லெவலில் ஒரு ஐடியா போட்டிருக்கேன், ஒரு கட்சி முக்கியமான கட்சி நமக்கு ஆதரவாக இறங்க போகுது, தமிழ்நாடே அதிர போகுது. என்னடா பிரச்சனைன்னு பார்த்தா கடையை ஒத்திக்கி எடுத்துருக்கிறான். ஒத்திக்கு கொடுத்த உரிமையாளர் போய், தம்பி போதும், இப்போ பீரியட் முடிஞ்சிருச்சு, உனக்கு கொடுத்த இது முடிஞ்சிருச்சு, அக்ரிமெண்ட் முடிஞ்சிருச்சு, கடையை எனக்கு திருப்பி கொடுன்னு கேட்குறாரு. கொடுத்துட்டு போகாமல் அவர்கிட்ட சண்டை போட்டு அவரை கத்தி எடுத்து குத்திவிட்டான். சண்டை அவரோட அடிதடி, அவன் திருப்பி அடிக்க, திருப்பி அடித்ததை செய்தியை மட்டும் ஆக்கி ராணுவ வீரரின் மனைவிக்கே பாதுகாப்பு இல்லை. இதே அண்ணாமலை.
மன்னிப்பு கேட்டிருப்பியா? உண்மை வெளியில வந்துச்சே. ஏன்னா ஒரு லிமிட் வேணும். நான் இதே இஸ்லாமியர் ஹிந்து பிரச்சனையாகவே சொல்றேன் சார், இஸ்லாமியர் ஹிந்து பிரச்சனையாகவே சொல்றேன். ஒரு இஸ்லாமியர் ஒருவர், ஒரு அம்மா ஒரு பொண்ணு, ரெண்டு பேரையும் சீரழிச்சிட்டார் மதுரையில். இதே மதுரையில், thiruparankundram த்துக்கு மதுரைக்கு எவ்வளோ தூரம்? அவர் அந்த அம்மாவோட இல்லீகல் ரிலேஷன்ஷிப், அந்த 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 அம்மாட்ட சொல்லி அவர் பொண்ணையும் கூட்டு வர சொல்றாரு. அது 15-16 வயது சிறுமி, எனக்கு சொல்லும் போதே வலிக்குது. அந்த புள்ள சின்ன பிள்ளையும் சீரழிச்சிருக்க நீ. சீரழிச்சவன் இஸ்லாமியன், சீரழிக்கப்பட்ட பிள்ளைங்க ஹிந்து பிள்ளைங்க. இஸ்லாமியன்னு சொல்லி போய் சண்டை போடணும்ல, ஏய் இஸ்லாமியனே உன்னால் பார் ஹிந்து பிள்ளை பெண்கள் பாதிக்கப்பட்டு விட்டார்கள். பாஜக சத்தமே போடல. ஏன் தெரியுமா? அவன் இஸ்லாமியனாக இருந்தாலும் அவன் பாஜக பொறுப்பில் இருக்கான், அவன் பாஜக நிர்வாகி. அப்போ பாஜக நிர்வாகியாக இருந்தால் இஸ்லாமியனாக இருந்தாலும் பரவாயில்ல, பாதிக்கப்பட்டது ஹிந்து பெண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல. என்னடா அவங்க நியாயம்? என்ன நியாயம் இது? ஆனால் இதெல்லாம் வந்து அபத்தத்தோட உச்சம்.
ஆனால் மேலே சார் தொல்லியல் துறைக்கு உண்டான அந்த சமண படுக்கைகளை எல்லாம் அவங்க வந்து சேதப்படுத்தியிருக்காங்க, பச்சை பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க.
யாரு சமணர்களுக்கும் சைவர்களுக்கும் சண்டை நடந்தது எப்போ?
அப்படியான
இப்போ அப்போ அதை இப்போ திருப்பி வாங்க. இப்போ வந்துட்டீங்களா? இப்போ தோன்றுனா எங்கே போகுது? அதுக்கு முன்னாடி சமணர்களுக்கு போதா?
மலையில இருந்திருக்கிறாங்க சமண தொல்லியல் ஆய்வு.
சமணர்களுக்கு கொடுத்துட்டு போயிருவோமா? கொடுத்துட்டு போயிருங்க, சமணர்கள்ட்ட கொடுத்துட்டு போயிருங்க, எல்லாருக்கும் கீழே இறங்கிருங்க.
இந்துக்களுக்கு இல்லை, இஸ்லாமியருக்கு இல்லை, சமணர்களுக்கே.
அப்படி போவோமான்னு கேட்குறேன். சரி, சமணர்கள் வருவதற்கு முன்பாக அது என்னவா இருந்திருக்கும்?
சாதாரண மலையா இருந்திருக்கும்.
அப்படியே விட்டு வந்துருங்க, ஒருத்தருக்கு வேண்டாம்னு சொல்லிடுறீங்களா? எப்போ ஒருக்க தானே சார் போய் எல்லாரும் கோயில் கட்டிக்க முடியும். எப்போ ஒருக்க போய் ஒருத்தர் கோயில் கட்டியிருக்கிறார், அதுக்கப்புறம் எப்போ ஒருத்தர் போய் என்ன செஞ்சிருப்பாரு? ஒரு தர்கா கட்டியிருப்பார். அதுக்கு இந்த ரெண்டுக்கும் முன்னாடி சமணர்கள் அங்கே வாழ்ந்திருப்பார்கள். அதுக்கு முன்னாடி அது சும்மா தான் இருந்திருக்கும். அப்போ நீங்கள் எப்படி போனால் இல்லை, அது தீர்வை தராது சார். RSS எனக்கு ஆச்சரியம். RSS தலைவர் மோகன் பகவத் சொன்னார் சமீபத்தில், எல்லா பள்ளிவாசல்களிலும் சிவலிங்கத்தை தேடாதீர்கள் சொன்னவர் RSS தலைவர் மோகன் பகவத். அது நாட்டினுடைய ஒற்றுமையை சீர்குலைத்து விடும், போதும் அயோத்தியோட நிறுத்துங்கன்னார். நீங்கள் அயோத்தியில் ஆரம்பித்ததை மதுரா மற்ற ஊர்களுக்கு இப்போ எங்கே கொண்டு வரீங்க? தமிழ்நாடு வரைக்கும் வர்றீங்கன்னா நாளைக்கு இப்போ ஒன்று ஒன்றா வருவாங்க. இங்கே ஒன்று இருந்துச்சு, அந்த அதில் ஒரு கோயில் இருந்துச்சு, இதே மாதிரி இவங்க அந்த பக்கத்துலேருந்து ஆரம்பிச்சாங்க, அந்த பக்கத்தில் தான் இயேசு கிறிஸ்துவோட இது இருந்துச்சு, இந்த பக்கத்தில் தான் நபிகள் நாயகத்தோட இது இருந்துச்சு. இப்படி ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்லி எல்லாரும் சண்டை போட ஆரம்பிச்சா என்ன நாடு என்ன ஆகும் இல்லையா? நீங்கள் யோசிச்சு பாருங்க. இல்லை, இது வேண்டாம், யாரும் அப்படிலாம் பண்ணலை. சரி, இப்போ நீங்கள் இப்படி ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. பல நூறு ஆண்டுகளாக இது இருக்குல்ல, அங்கே என்னைக்காவது ஒரு மத சண்டை கலவரம் வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஏதாவது வந்திருக்கான்னு நீங்கள் சொல்லுங்க.
இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறதே இப்பதானே கேள்விப்படுறோம்.
இப்போ தானே சார் தெரியுது. அப்போ அவன் ஒன்னா தான் இருக்கான். உங்களுக்கு புரியுதா
ஆனா அந்த கோழி ஆடு பலியிட போகும்போது அதை தடுக்க அப்படித்தானே பிரச்சனை.
சார்? அதையுமே அவங்க வந்து ஒன்று உங்களுக்கு புரியுமா? நான் இப்படி சொல்கிறேன், நீங்கள் முதல்ல அந்த பிரச்சனை தெளிவாக புரிஞ்சுக்கங்க. தர்கா வழிபாட்டில் பல இஸ்லாமியர்களுக்கு உடன்பாடு கிடையாது, அது உங்களுக்கு தெரியுமா?
ஆமாமா, எஸ் எஸ் எஸ், அதை எதிர்க்கிறாங்க.
இஸ்லாமியர்களே ஒரு பிரிவு என்ன செய்யறான், தர்கா வழிபாடு கூடாது அப்படிங்கிறாங்க, இருக்கக்கூடாதுங்க.
எந்த அடையாளமுமே கூடாதுன்னு சொல்ற பிரிவு இருக்கு.
ஆனால் அப்படி சொல்றவங்க கூட இஸ்லாமியர் என்ற அடிப்படையில் அவன் பக்கத்தில் போய் நிற்கல.
எப்பா அவன் நம்பிக்கை அது. அவனோடு உரையாடி, இல்லப்பா இஸ்லாத்துல தர்கா வழிபாடு கிடையாது, ஏக இறைவன் தான் சொல்லி புரிய வச்சு அவன் புரிஞ்சு வெளியில வரலாமே தவிர அவன்கிட்ட போய் நீ அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி அவன்கிட்ட நீ என்ன செய்யக்கூடாது, சண்டை இழுத்து கலவரத்தை போட்டு நிறுத்தக்கூடாதுங்கிறது தான் இவருடைய பார்வை. யாரு? இஸ்லாமியர்களுடைய பார்வையும். அப்போ இஸ்லாமியர்களுக்குள்ளேயே நீங்கள் நாகூர் தர்கா போங்க, நான் நடந்த நிகழ்வு சொல்கிறேன். நான் என்னுடைய இன்னொரு நண்பர், அவர் பேர் சொல்ல விரும்பல, அவர் ஹிந்து நண்பர், அவர் ஒரு இஸ்லாமிய நண்பர், ரெண்டு இஸ்லாமிய நண்பர்கள், நான் என்னோட ஒரு ஹிந்து நண்பர், இன்னொருத்தர் ஹிந்து தான், அவருக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. ரைட். இப்படி 5 பேரும் போகிறோம் எங்கள் நாகூர் தர்காவுக்கு. இதில் தர்கா வழிபாட்டில் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, நாங்கள் உள்ளே வர மாட்டோம்னு 2 இஸ்லாமிய நண்பர்களும் வெளியில் நின்ட்டாங்க.
ஓகே,
இஸ்லாமியர்கள் தான், ஆனால் எங்கே வரல, தர்காவுக்குள்ளே வரல.
தர்காக்குள்ள வரல.
என் கூட வந்த ஹிந்து நண்பர், அவருக்கு அந்த நாகூர் தர்காவின் மீது ஒரு பெரும் நம்பிக்கை உண்டு, நாகூர் ஆண்டவரின் மீது. இல்லை நான் உள்ளே போய் வழிபாடு செய்யணுங்கிறார். சரி அப்போ நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு வந்த இன்னொரு நண்பருக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. அவர் சொல்கிறார், நான் வெளியில் டீ கடையில் அந்த ஊரில் டீயும் வேற ஒரு இதுவும் ஃபேமஸ், கடல் உணவுன்னு, நான் அதை சாப்பிட்றேன், நீங்கள் செந்தில கூப்பிட்டு போங்கிறாரு. அவர் என்னைய கூப்பிட்றாரு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை, நீங்கள் போகிறீங்க, நான் உங்கள் துணைக்கு வரேன்னு நான் கூட போகிறேன். இப்போ அவர் வழிபாடு நடத்துறாரு, அவர் உள்ளே உட்காந்து வழிபடுறாரு.
ஒரு ஹிந்து வழிபாடு நடத்துறாரு.
ஆமாம், நான் அவருக்கு துணைக்கு போயிருக்கேன், ரைட், நான் அமைதியாக இருக்கேன், நான் துணைக்கு போயிருக்கேன், அவர் வழிபடுறார். 2 இஸ்லாமியர்கள் வழிபடவும் இல்லை, உள்ளேயும் வரல, அவங்க வெளியில் நிற்கிறாங்க. நல்லா புரிஞ்சுங்க, இஸ்லாமியர் என்பதாலேயே தர்காவுக்குள்ள ஒருத்தர் வரல, ஹிந்து என்பதாலேயே ஒருத்தர் வழிபடாமலும் இல்லை. இதுதான் சார் தமிழ்நாடு. தர்கா வழிபாட்டை ஏற்காத இஸ்லாமியர்களும் இங்கே இருக்கிறார்கள். பள்ளிவாசலுக்கு போய் பிள்ளையோட போய் நின்று தொழுகை முடித்து வரக்கூடிய இஸ்லாமியர்கள் என் பிள்ளைக்கு சீர் தட்டிட்டு நீங்கள் வந்து ஊதுனீங்கன்னா சரியாகும்னு சொல்லும்போது அந்த குழந்தையை கையில் வச்சுட்டு நிற்கும் போது அந்த இஸ்லாமியர்கள் அந்த குழந்தைக்கு என்ன செய்றாங்க, அவங்க வந்து அவர்களுடைய நம்பிக்கையில் இறைவனை வேண்டிட்டு வழிபட்டுட்டு ஹதீஸ் எதையோ ஓதி அவங்க என்ன செய்றாங்க, அந்த குழந்தைக்கு ஊதுறாங்க. என் குழந்தைக்கு சரியாயிடுச்சுன்னு நம்பக்கூடிய சமூகம் இங்கே இருக்குது. இந்த நம்பிக்கையை ஏன் நீங்கள் பால்படுத்துறீங்கன்னு நான் கேட்குறேன். அதை செய்யாதீங்க, அது வேண்டாம். இதுதான் நம்மோட தொடர் வேண்டுகோள். என்ன அப்படின்னா, நீங்கள் நான் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு அப்போ நான் என்னோட ஸ்கூல் டேஸில் சொல்கிறேன், ஸ்கூல் டேஸ்லேயே நான் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போயிருக்கிறேன். ஸ்கூல் டேஸில் மாலை போட்டு போகும்போது எனக்கான அந்த ஆடை, கருப்பு ஆடை, அந்த இதெல்லாம் வாங்கி கொடுத்தது என்னுடைய கிறிஸ்தவ நண்பன். ஏ நான் தான்டா உனக்கு வாங்கி தருவேன், நீ கோயிலுக்கு போகிற வழிச்செலவுக்கு இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி, அது ஒரு சந்தோஷத்தில் கொடுக்குறது. யார் கோயிலுக்கு போனாலும் கிராமங்களில் கொடுப்பாங்க, இந்தா வச்சுக்கோ வச்சுக்கோ, கோயிலுக்கு போகும்போது ஒவ்வொருத்தரும் கொடுப்பாங்க. நீங்கள் இப்படித்தான் நம்ம ஊர் இருக்குது, இருந்திருக்கு, இருக்குது,
இனியும் இருக்கணும்.
இனி இருக்கணும். அதை நீங்கள் என்ன செய்யக்கூடாது. நீங்கள் எத்தனை கோயில்களில் போய் பாருங்களேன், கோயில்களில் இந்த தண்ணீர் தொட்டி உபயம் அப்படின்னு போட்டு இஸ்லாமியர் பேர் இருக்கும்.
ஏன் நிறைய கோயில்கள்ல இருக்கு.
எத்தனை கோயில்களுக்கு இஸ்லாமியர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, வந்து இந்த மின் விளக்கு வசதிகளை ஏற்படுத்தி தந்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் பேர் இருக்கும்.
இதெல்லாம் காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு சார். பள்ளியாசலுக்கு செஞ்சிருக்கக்கூடிய இந்துக்கள் இருக்கிறாங்க. நீங்கள் நான் ஒன்றும் இல்லை, நீங்கள் நாகப்பட்டினம் போய் இது வேளாங்கண்ணி போய் பாருங்க. வேளாங்கண்ணி தேவாலயத்துக்கு வரக்கூடியவர்களில் பெருவாரியானவர்கள் யாரு? கிறிஸ்தவர்களுக்கு நிகராக யாரும் வராங்க? ஹிந்துக்கள் வராங்க சார். நீங்கள் ஒன்று தெரியுமா, அது வேளாங்கண்ணியே கிடையாது, வேளாங்கண்ணின்னு இப்போ இடையில ஆரம்பிச்சானுங்க. தெரியுமா உங்களுக்கு? பிரச்சனை எங்கே வருதுன்னு புரியுதா? வேளாங்கண்ணி இல்லை, அது வேளாங்கண்ணி, அது முருகன் கோயிலுன்னு தான் ஒருத்தன். இப்படி நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா எங்கே போய் முடியும் இது? அப்போ அல்டிமேட்டாக நான் எங்கே வரேன், ஹிந்துக்களே சந்தோஷமாக இருக்கான அந்த நாட்டில் அப்படின்னா இல்லை இல்லை, அவன் வேலை இல்லாமல் அவன் படிப்பு போயிருமோன்னு பயப்படுறான். இப்போ அமெரிக்காலேருந்து பல்லாயிரக்கணக்கான பேரை அங்கேருந்து விமானத்தை ஏற்றி அனுப்பி விட்டார் ட்ரம்ப்.
நிறைய இன்னும் அனுப்ப இருக்கார்.
என்ன அனுப்புறாரு? லட்சக்கணக்கான பேர் திருப்பி இங்கே வரப்போகிறான். வர்றவங்களாம் ஹிந்து தானே. இந்த ஹிந்துக்களுக்கெல்லாம் வேலை கொடுப்பாரா மோடி? இந்த ஹிந்துக்களுக்கெல்லாம் பாஜக வேலை கொடுக்குமா? அப்போ நீங்கள் அமெரிக்காவில் போய் வேலை பார்க்குறீங்க, ஐரோப்பிய நாடுகளில் போய் வேலை பார்க்குறீங்க, வேலை பார்த்துட்டு அவனை பாவாடைன்னு திட்ட வேண்டியது. அப்போ உங்களெல்லாம் எதை கலத்திட்டு அடிக்கிறதுன்னு நான் கேட்குறேன். நான் திட்டுறவங்களை மட்டும் சொல்கிறேன், மத வெறி பிடித்தவர்களை கேட்குறேன். சவுதி அரேபியாலையும் துபாயிலையும் குவைத்திலையும் போய் வேலை பார்க்க வேண்டியது, அவனையெல்லாம் துளுக்கேன்னு திட்ட வேண்டியது. புரியுதா உங்களுக்கு? இங்கே வந்தால் மோடிஜி பக்கோடா வைக்க சொல்கிறாரு, அவரை வாழ்க்கைன்னு சொல்ல வேண்டியது. என்ன கணக்கு எனக்கு? இது மதவெறியா இல்லையா? தேசம் என்பது தேசத்தில் வாழக்கூடிய மக்கள், தேசத்தில் வாழக்கூடிய மக்கள் நல்லா இருக்கணும். தேசபக்தி என்பது கற்பனையில் கட்டுவதல்ல. தேசபக்தி என்பது உள்ளபடி இந்த தேசத்தினுடைய மக்கள் ஒற்றுமையாக இருப்பது, இந்த மக்கள் வந்து வளர்ச்சி அடைவது. அதை செய்யாம இந்த மத கலவரங்களில் ஈடுபடுபவர்களை மக்கள் புறக்கணிக்க வேண்டும், புறக்கணிப்பார்கள். நான் தமிழ்நாடு அரசுக்கு அன்போடு வைக்கக்கூடிய கோரிக்கை, உடனடியாக ஒரு நல்லிணக்க குழுவை ஏற்படுத்துங்கள். அதில் எல்லா இந்த இரண்டு பக்கங்களில் இருக்கக்கூடிய சமயங்களில் இருக்கக்கூடிய சமய பெரியவர்களை ஒன்றிணையுங்கள். நான் பலமுறை சொல்லிக்கோங்க உங்ககிட்ட, நாகூர் ஹனீஃபாவும் மதுரை ஆதீனமும் அவ்வளவு நண்பர்கள். நாகூர் ஹனீஃபாவுக்கு உடல்நிலை சரியில்லை என்றவுடன் மதுரை ஆதீனம், அப்ப இப்ப இருக்கிற ஆதீனத்துக்கு முந்தைய ஆதீனம் கிளம்பி நாகூர் ஹனீஃபா வீட்டில் போய் பார்க்க போறாரு. இவர் போறாரு, அவரால் உள்ளே இருந்து நடக்க முடியல, மெதுவாக நடந்து வருகிறார். அந்த காட்சி இணையத்தில் இருக்கு, நீங்க பாருங்க. இருவரும் ஆற தழுவி கொள்வார்கள். என்ன நட்பு சார் அது. அவர் வந்து குர்ஆனை அவ்வளோ அழகா ஓதுவார். யாரு?
மதுரை ஆதீனம்.
மதுரை ஆதீனம், பழைய ஆதீனம். இதே மாதிரி இந்த பக்கம் தேவாரம் திருவாசகத்தை மிகச்சிறப்பாக எடுத்து சொல்லி அதில் அர்த்தத்தை சொல்லக்கூடிய என்னுடைய ஏராளமான இஸ்லாமிய நண்பர்கள் இருக்கிறார்கள். அதான் நல்லிணக்கம் சார், அதை கெடுத்துறாதீங்க. தமிழ்நாடு அரசு ஒரு நல்லிணக்க குழுவை ஏற்படுத்த வேண்டும். ஏற்படுத்தி இந்த பிரச்சனைக்கு சுமூக தீர்வு காண வேண்டும். அரசியல்வாதிகள் இதில் அரசியல் செய்ய இடமளிக்கக்கூடாது. மதுரையில் இருக்கக்கூடிய மக்கள், thiruparankundram த்தில் இருக்கக்கூடிய மக்கள் உணர்ச்சி வயப்பட்டு இந்த அரசியல்வாதிகளுடைய அரசியலுக்கு நீங்கள் எந்த இடத்துலையும் பலியாகிடாதீங்க. மதுரை அருமையான நகரம், அமைதி தவளக்கூடிய ஒரு நகரம். மதுரையாக இருக்கட்டும், திருச்சியாக இருக்கட்டும், நீங்கள் இதெல்லாம் இப்படி ஒவ்வொரு ஊருக்கா அடுத்த இவன் போவான், போய் அந்த ஊர் அமைதியை கெடுத்துருவான். வேண்டாம், எச்சரிக்கையோடு இருப்போம் அப்படிங்கிறத என்னுடைய பார்வை.
நன்றி சார், உங்களுடைய எனக்கு நீங்கள் பண்றதுக்கு முக்கிய நன்றி.